அனைத்து தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா மீண்டும் என்னை கட்சியில் இணைத்துக் கொள்ளுங்கள் என்கிற ரேஞ்சில் seeman அவர்களை ஏகத்துக்கும் புகழ்ந்த காளியம்மாள் அவர்கள் இன்றைய தினம் பேட்டி கொடுத்திருப்பது அரசியல் அரங்கையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இது குறித்து தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்திலேயே இப்போதைக்கு ஒரு கட்சியிலிருந்து ஒரு சிலர் வெளியேறாங்கன்னா அவர்களை தங்கள் கட்சியில் எப்படியாவது இணைச்சிடணும்னு மீதி கட்சிகள் அனைத்தும் போராடுவது அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும். அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுபவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் அப்படிங்கிறது இந்த அரசியல் களத்தில் இருக்குது. அந்த வகையில் சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறிய காளியம்மாள் அவர்கள் கடந்த 10 மாதங்களாக எந்த கட்சியிலும் இணைய முடியாமல் ரொம்பவே தவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் பல்வேறு கட்சிகளும் அவருடன் பேசிக் கொண்டிருப்பதாகவும் அவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஆனால் எதிர்காலத்தில் காளியம்மாள் அவர்கள் எந்த ஒரு கட்சியிலும் போய் இணைந்து பணியாற்ற முடியாது அப்படிங்கிறது கள நிலவரம். ஏன்னா தமிழ் தேசிய போராளிகளாக இருந்த பலரும் நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியேறி இருந்தாலும் சைலண்டாக தான் இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர்களுக்கே தெரியும் நம்மால் எந்த கட்சியிலையும் போய் இணைய முடியாது அப்படிங்கிறத. அதுக்கு மிக சிறந்த உதாரணமாக நத்தம் சிவசங்கரன் அவர்களை சொல்லலாம். அவர் நாம் தமிழர் கட்சியை விட்டு அபிஷியலாக வெளியேறினாலும் கடந்த ஓராண்டுகளாக கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் சமீபத்தில் அவர் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களை மீண்டும் சந்தித்து சமாதானமாகி அவருக்கு ஒரு முக்கியமான வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஒரு தகவல் வந்திருந்துச்சு. அது தொடர்பான அறிவிப்பு விரைவில் வரும் அப்படிங்கிறதுக்கும் ஊடகங்களாக பேசுபொருளாக இருந்துச்சு. இந்த சூழலில் தான் நத்தம் சிவசங்கரன் போலவே நாம் தமிழர் கட்சியை விட்டு ஒதுங்கி இருந்த காளியம்மாள் அவர்கள் மீண்டும் கட்சிக்குள் வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி பரவலாக பேசப்பட்டு கொண்டிருந்த சூழல்ல பல்வேறு தரப்பினரும் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்து வந்திருந்தாங்க. ஆனால் இன்றைய தினம் காளியம்மாள் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருந்தாங்க. அதில் seeman தான் என்னுடைய அரசியல் குரு என்கிற ரேஞ்சில் seeman அவர்களுடைய கருத்தியல் தனக்குள் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி இருந்துச்சு, தமிழ் மீதான ஒரு பற்றை எனக்கு ஏற்படுத்தியது அண்ணன் seeman தான் அப்படின்னு ரொம்ப ஏகத்துக்கும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்களை புகழ்ந்து பேசியிருந்தார். ஸோ 10 மாதங்களாக கட்சியை விட்டு ஒதுங்கி இருந்தவர் திடீர்னு மீண்டும் சீமானை பாராட்டியதாக புகழ்ந்து ஏகத்துக்கும் பாராட்டி பேசுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி இப்போ அரசியல் அரங்கில் பல்வேறு அரசியல் ஆய்வாளர்களால் வைக்கப்படுது. அதில் பல்வேறு தரப்பினரும் நம்மிடம் சொல்லக்கூடியது என்னென்னா, பல்வேறு கட்சிகளில் காளியம்மாள் அவர்கள் இணைவதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துச்சு. ஆனால் அவர்கள் அங்கே இணைந்து பணியாற்றுவதற்கான ஒரு சாத்தியக்கூறு இல்லை. ஆனால் காளியம்மாள் அவர்கள் ஏற்கனவே பயணித்த நாம் தமிழர் கட்சியை மீண்டும் இணைய முடியும். அப்படி இணைந்தாலும் seeman அவர்கள் அவருக்கான ஒரு வேற ஒரு தொகுதியை கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ அதனை எதிர்பார்த்து தான் காளியம்மாள் அவர்கள் இப்படி பேசியிருக்காரு. ஸோ இதில் seeman அவர்கள் தான் இங்கே முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ரேஞ்சில் அவர்கள் நம்மிடம் சொல்கிறாங்க. எது எப்படியோ தமிழ் தேசிய அரசியல் களத்தில் கடந்த பல ஆண்டுகளாக முடிசூடா மன்னனாக இருக்கக்கூடிய seeman அவர்கள் தான் இங்கே மிகப்பெரிய ஒரு உச்சத்தில் இருக்கார். அவர் எடுக்கக்கூடிய முடிவு தான் நாம் தமிழர் கட்சியின் இறுதியானது. ஸோ காளியம்மாள் அவர்களை உள்ள அனுமதிப்பதும் இல்லைனா வேண்டான் அப்படின்னு சொல்வதும் seeman அவர்களுடைய கரங்களில் தான் இருக்குது. அவர் என்ன மாதிரியான முடிவு எடுக்கப் போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து நாம் பார்க்கணும். நன்றி, வணக்கம். இது போன்ற கருத்துக்களை தெரிவித்துக் கொள்ள Arasiyal Katrukol சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.